அண்ணன் உள்பட அனைவருக்கும் வணக்கம். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்பது நமது மறை. ஒரு தேசத்தின் அடிப்படையாக இருக்கிற அத்தனை வளங்களையும் இயற்கை வளங்களையும் வேட்டையாடுகிற இந்த திராவிட பன்றிகளிடமிருந்து நம் தேசத்தை காக்கிற பெரும்பணியை நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலத்தில் இதுவரை வளர்ச்சி என்ற வார்த்தையை முன்வைத்துத்தான் இயற்கை வளத்தை வேட்டையாடினார்கள். கடந்த நாற்பது ஆண்டு காலத்தில் உலகம் முழுவதும் வளர்ச்சி, டெவலப்மெண்ட் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பயன்படுத்தி பணம், காசு அதை திரட்டுவது மட்டுமே ஒரு தேசியத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ தேவை என்று இத்தனை காலமாக எல்லா வளங்களையும் வேட்டையாடினார்கள். என் அன்பு மக்களே, நம்மளுடைய முழக்கம் உங்களுக்கு தெரியும். இந்த நிலத்தில் எத்தனையோ கட்சிகள் முழக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை காப்போம், மக்களை காப்போம், ஓரணியில் தமிழ்நாடு, தமிழக வெற்றி பேரணி, இப்படி எத்தனையோ முழக்கம் வைக்கிறாங்க. ஆனால் அண்ணன் சீமானின் முழக்கம் மட்டும்தான் என் அன்பு மக்களே, உழவை மீட்போம், உலகை காப்போம் என்று பதிவு செய்தார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் என் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த உலகத்தையும் நேசிக்கிற அனைத்து ஜீவராசிகளையும் நேசிக்கிற உயிர்நேயவாதிகள் நாம் தமிழர் கட்சியிலும் அண்ணன் சீமானின் தலைமையில் மட்டும்தான் நிற்கிறார்கள். நாம் வெல்வதென்பது ஒரு தேசியத்தின் வெற்றி மட்டுமல்ல, பூமி தாயே காக்கிற பணி நம்மிடம் இருக்கிறது என்பதை புரிந்து நிற்க வேண்டும். ஏன் இதை நான் உறுதியாக சொல்கிறேன்? அமெரிக்காங்கிற வல்லாதிக்க நாடு செவ்விந்தியர்கள்ங்கிற பூர்வீக மக்களை அழித்து கட்டியெழுப்பப்பட்டது. ஆஸ்திரேலியாவில் அபர்ஜின்கள் என்கிற பூர்வீக மக்களை அழித்து ஆஸ்திரேலியாங்கிற வல்லரசு நாடு கட்டமைக்கப்பட்டது. இந்தியாங்கிற வல்லாதிக்க நாட்டை தமிழர்களை வீழ்த்தி தமிழர்களாகிய பூர்வீக மக்களை அழித்து கட்டமைக்க விரும்புகிறார்கள். இந்த அழிவு பாதையிலிருந்து தமிழர்களை தங்கள் தாய்நிலத்தை காப்பாற்றுகிற தேவையை உணர்ந்து நாம் தமிழர் என்று திரண்டு நிற்கிறோம். இப்படி நாம திரண்டு நிற்கும் போது எப்ப பார்த்தாலும் கிண்டலு கேலி கேக்குது, சத்தம் கேக்குது. மலைகளுக்காக, காடுகளுக்காக, நீருக்காக இப்படி பேசுறாரு சீமான் என்று இருக்கார். என் அன்பு மக்களே, மலை பேசுமா? வெட்டப்படுற மலை பேசுமா? வெட்டப்படுற மண் பேசுமா? தாய் நிலம் பேசுமா? கதறுமா? கூச்சலிடுமா? எனக்காக நான் பேசுவேன் என்று மண் பேசுமா? பேசாது. ஆனால் சீமான் பேசுவார் மண்ணுக்காக. சீமானின் குரல் என்ன? இந்த இந்த தாய் மண்ணின் குரல் என்ன? ஓலம் என்ன? சத்தம் என்ன? கதறல் என்ன? இன்னைக்கு கேளுங்க, சீமானின் கதறல் இந்த தாய் நிலத்தின் கதறல், சீமானின் கோபம் இந்த தாய் நிலத்தின் கோபம், சீமானின் வேட்டைக்கான காரணம் தாய் நிலத்தை வேட்டையாடுகிறார்கள், அதில் வருகிற கோபம். அமெரிக்காவுடைய செவ்விந்திய இனத்தின் தலைவன் சியாட்டில் அமெரிக்க அதிபர் பிராங்கிலினுக்கு எழுதின கடிதம் தான் என் அன்பு மக்களே நமக்கான துருப்புச்சீட்டு. பிராங்கிலின் சொன்னார் சியோட்டிலிடம், உங்கள் நிலங்களை உங்கள் ஆயுதங்களை எங்களிடம் ஒப்படையுங்கள் என்று சொன்னார். என் அன்பு மக்களே, ஒரு உண்மை தெரியுமா? இறுதி வரை நாங்கள் செத்து விழுந்தாலும் விழுவோமே ஒழிய ஒருபோதும் எங்கள் தாய் நிலத்தை உங்களுக்கு ஒப்படைக்க மாட்டோம் என்றான் சியாட்டில். அவன் இறுதியாக ஒரு கடிதம் எழுதினான். அமெரிக்க அதிபர் அவர்களே, உங்களுடைய ஒரே ஒரு அணுகுண்டில் நாங்கள் வீழ்த்தப்படுவோம், எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நிலத்தில் எங்கள் மூதாதையர்கள் ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்தார்கள். எங்கள் மூதாதையர்களின் மூச்சுக்காற்று இங்குதான் பரவி கிடக்கிறது. எங்கள் மூதாதையர்கள் குடித்த தண்ணி தான் இந்த ஆறில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த இந்த நிலத்தில் நாங்கள் செத்து விழுந்தாலும் விழுவோமே தவிர ஒருபோதும் எங்கள் தாய் நிலத்தை உங்களிடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று சொன்னார். அதே போலதான் என் அன்பு மக்களே, மண்டியிடவே மாட்டோம். சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் செத்து விழுந்தாலும் விழுவோம், அன்னை தமிழ்நாட்டை காப்போம் என்று முடிவெடுத்து நிற்கிறோம். ஆனால் வெள்ளை ஏகாதிபத்தியம் சியோட்டிலை வீழ்த்தியது, செம்மிந்தியனே தலைவனை வீழ்த்தியது. ஆனால் எங்க அண்ணன் சீமானை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. ஓராயிரம் சீமான்கள் அண்ணனுக்காக நிற்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.